இறைவனில் நிலம் பறி போகாது, இஸ்லாத்தில் நெறி சாகாது. வள்ளல்கள் எழுதிய வக்ஃபு தானே கள்ளர்கள் கைப்பற்ற விடுவோமாம்? வா வா இனமே வருந்தாதே. உரிமையை வென்றெடுப்போம் ஒன்றாக வா வா. உலமாக்கள் அழைப்புக்கு ஓடோடி வா வா. பொல்லாதோர் போடும் சட்டம் போராட வெற்றி கிட்டும். வாருங்கள் வக்ஃபை காத்திட எல்லோரும் திரண்டு வந்து அல்லாஹ்.
தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் அன்றைய தினம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து கண்டன தீர்மானம் இயற்றுகிறார். எனவே அந்த தீர்மானம் இயற்றுகிற போது நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தும் இயற்றப்பட வேண்டும் என்று நான் சொன்னபோது எனக்கு அனுமதி கிடைக்கவில்லை. அது மகிழ்ச்சி தான். ஏன் தெரியுமா? அப்போது எனக்கு அந்த அனுமதி கிடைத்திருந்தாலும் கூட 30 பேர் தான் எனக்கு ஆதரிப்பார்கள். ஆனால் இன்றைக்கு 3000 பேர் ஆதரித்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதுதான் எங்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி.
என்னங்க சார் உங்க சட்டம்? என்னங்க சார் உங்க திட்டம்?
என்னங்க சார்?
என்னங்க சார் உங்க சட்டம்? என்னங்க சார் உங்க திட்டம்?
என்னங்க சார்?